ரெட்டியார் சத்திரம் அருகே கோவில் திருவிழாவில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை வெகு விமர்சையாக நடைபெறும் நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் கலந்து கொண்ட எருது விடும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள காமாட்சிபுரம் கிராமம் எல்லப்பட்டியில் அமைந்துள்ள கொண்டு காத்த அம்மன், பொம்மையசாமி, காத்தப்பன் என மூன்று தெய்வங்கள் கொண்ட கோவில் திருவிழா கடந்த இரண்டு தினங்களாக வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமை காலை இந்த கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஆயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த ஒரே சமுதாய மக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தி வந்தனர். இந்நிலையில் கோவில் திருவிழாவில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதினான்கு மந்தைகளை சேர்த்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கால்நடைகளை கொண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்ட எருது விடும் விழா வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட கால்நடைகள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கோவில் அருகே வந்து கோவில் முன்பு மண்டியிட்டு வணங்குவதுதான் வெற்றி என கருதி கொண்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இவ்விழா சிறப்பாக நடத்தினர். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை இந்த எருது விடும் விழா நடைபெறுவதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மற்றும் உள்ளூர் மாவட்ட பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர்.
காசு ஒரே இடத்துக்கார தானே போயிட்டு. ஐயோ ஆ சாலு பாதி எடுத்து காணோம்டா. ஆஹா, கோயில் பூராமே ராமானுஜம் இருக்கு. பூரா இருக்குமே ராமானுஜம் ரொம்ப காணும்.